இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். ஒரு ஊரில் ஒரு மனிதன் இருந்தான். அந்த மனிதன் தான் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டவுடன் தன்னுடைய சாட்சியை ஒரு சிறிய கைப்பிரதியாக ஆயிரம் பிரதிகள் அச்சடித்து வைத்திருந்தார். அதை உற்சாகமாக பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷனில் உள்ள மக்களுக்கு கொடுப்பார். தனது ஆலயத்திற்கு செய்தி கொடுக்க புதிய பிரசங்கியார் யாராவது வந்தால் அவர்களை தன் வீட்டிற்கு அழைத்து விருந்தளித்து பின்னர் தனது சாட்சி அச்சிட்ட கைப்பிரதியை அவர்களுக்கும் கொடுப்பார். இவ்வாறாக பல மாதங்களில் அத்தனை கைப்பிரதிகளையும் கொடுத்துவிட்டு ஒன்றை மட்டும் தன்னிடம் வைத்திருந்தார். மீண்டும் அந்த கைப்பிரதிகளை அச்சடிக்க மனம் இல்லாமல் யாரையாகிலும் காண நேரிட்டால் மீதமிருந்த அந்த ஒரு கைப்பிரதியை அவர்களிடம் காட்டிவிட்டு அந்த கைப்பிரதியை வாங்கி பத்திரமாக வைத்துக் கொள்வார். அந்த ஊருக்கு சில மாதங்களாக புதிய பிரசங்கியார் யாரும் வரவில்லை. அநேக மாதங்களுக்கு பின் ஒரு புதிய பிரசங்கியார் வந்தார். அந்த மனிதன் அந்த பிரசங்கியாரை தனது வீட்டிற்கு அழைத்து விருந்து கொடுத்த பின்னர், நான் எனது சாட்சியை கைப்பிரதியாக போட்டிருக்கிறேன், பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்டார். பிரசங்கியார் இல்லை என்றதும் அம்மனிதன் தன் மனைவியை அழைத்து, மாடியில் உள்ள மேஜையினுள் தனது சாட்சி கைப்பிரதி உள்ளது, அதை எடுத்து வா என்றார். அவர் மனைவி மேலே போய் மேஜையினுள் பார்த்தபோது சாட்சி கைப்பிரதி காணப்படவில்லை. அந்த அம்மா மாடியில் நின்ற வண்ணமே சத்தமாக, என்னங்க, உங்க சாட்சியை காணவில்லை என்றார்கள். உடனே அந்த மனிதன் டேபிள் டிராயரை முழுவதுமாக வெளியே இழுத்து பார், அதனுள் தான் இருக்கும் என்றார். அவர் மனைவி டேபிள் டிராயரை முழுவதும் வெளியே இழுத்து பார்த்தபோது டிராயரின் ஒரு மூலையில் சாட்சி கைப்பிரதியை எலி தூள் தூளாக கடித்து போட்டிருந்ததை கண்டார்கள். உடனே அவர் மனைவி அங்கிருந்தே, என்னங்க, உங்களுடைய சாட்சியை எல்லாம் எலி கடித்து நாசப்படுத்தி விட்டது என்று சத்தமாய் சொன்னார்கள். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்று நம்மில் சிலருடைய சாட்சியின் வாழ்க்கையையும் பொறாமை, அகந்தை, மேட்டிமை, திருட்டு, விபச்சாரங்கள், வேசித்தனங்கள், சண்டை, கோபம் போன்ற எலிகள் கடித்து சாட்சிகளை பயனற்றதாக ஆக்கிவிட்டன. ஆனால் நம்முடைய தவறை நாம் உணர்ந்து கர்த்தருடைய பாதத்தில் சென்று மன்னிக்கும்படி கதறும் போது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வந்து நாம் முன் இருந்ததை விட நம்மை பலப்படுத்தி ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆம் பிரியமானவர்களே, ரட்சிக்கப்பட்ட அபிஷேகிக்கப்பட்ட காலகட்டத்தில் ஆண்டவரிடம் நாம் கொண்டிருந்த அன்பு மற்றும் வைராக்கிய வாஞ்சையானது குறைந்து கொண்டு போகிறதா அல்லது இன்னும் அதிகம் அதிகமாய் காணப்படுகிறதா?
சூலமித்தியாள் தன் மணாளன் மேல் கொண்ட நேசம் மரணத்தை போல் வலிது, திரளான தண்ணீர்கள் நேசத்தை அவிக்க மாட்டாது என்று கூறுகிறதை உன்னத பாட்டில் வாசிக்கிறோம். அதுபோல கர்த்தரில் நாம் கொண்ட அன்பானது எல்லா சூழ்நிலைகளிலும் வளர்கிறதாய் காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அவர் சமூகத்தை தேடுவதில் நாம் இன்னும் ஆர்வம் காட்ட வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்து அவர் பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க வேண்டும். ஆண்டவர் பேரில் நாம் கொண்ட அன்பு நம்மை நெருக்கி ஏவுகிறதினால் இன்னும் அதிகமாக ஊழியம் செய்ய வேண்டும். இவைகள் ஒன்றும் காலப்போக்கில் குறைந்து போகாமல் நாம் காத்து கொள்ள வேண்டும். நாம் ஆதி நாட்களிலே கர்த்தரிடத்தில் எவ்வளவு அன்புள்ளவர்களாய் இருந்தோமோ அந்த அன்பிற்கு நேராக நாம் மீண்டும் திரும்ப பிரயாசப்படுவோம். அக்கினியை மீண்டும் பற்ற வைத்து அவரில் அன்பு கூறுவோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஆண்டவரை ரட்சிக்கப்பட்ட நாட்களிலே உண்மையிலே காணப்பட்ட அதே அன்பு அப்பா இந்த நாளிலே ஒவ்வொரு மேலும் ஆண்டவரை அனல் மூட்டி எரியப்படுவதாக தகப்பனே இயேசப்பா. ஒருவேளை பின்மாறி போன ஜீவியங்களை என் தேவன் அவர்களை விட்டு எடுத்து போட்டு கர்த்தாவே உற்சாகமுள்ள ஆவி அவர்களை தாங்கும்படி என் தேவனின் கிருபை செய்வீராக ராஜா. உம்மை நேசிக்க உமக்காய் ஊழியம் செய்ய அப்படிப்பட்ட கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.